ஏன் கேரளாவில் மலைகள் வெட்டப்படவில்லை? கேரள மக்களின் மணல் தேவைக்கு ஏன் அங்கு எம் சாண்டு உருவாக்கப்படவில்லை? இதை ஏன் நீங்க கேட்பதில்லை? மதுரை நீதிமன்றத்திற்கு வழக்கு வருகிறது. ஒரு மீரா என்கிற நீதிபதி அவர்கள், பெண் நீதிபதி, வழக்கை தொடுக்கிறது. இந்த so called crushers, quarry owners அவர்கள் சார்பாக வாதிடுகிற வழக்கறிஞர் இவர் என்ன சொல்லுகிறார்? கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால், இந்த வார்த்தையை என்னரும் தம்பிதங்குகள், என் அருமை சொந்தங்கள் கவனிக்கணும். கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால் அங்கு கட்டடங்கள் கட்டுவதற்கு, சாலை போடுவதற்கு, அரசு மற்றும் தனியார் கட்டுமானங்களுக்கு மணல், மலை மணல், எம் சாண்ட் தேவைப்படுவதால் இங்கே மலையை வெட்டி கொள்வதற்கு அனுமதி தர வேண்டும். எப்படி அந்த நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? கேரளாவில் வெட்ட ஏன் தடை இருக்கிறது கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கணும். ஏன் கேட்கல? கேட்கல. அங்க தலைவன் இருக்கிறான், இங்க தரகன் இருக்கிறான்.